Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா எப்படியோ மாறனை வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. ராமச்சந்திரனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருப்பாரு. கிளம்பும்போது வள்ளி மாறன் கிட்ட, இங்க பாருடா, நீ வீரா இல்லாம வீட்டுக்குள்ளவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா பக்கத்துல நின்னுட்டு இருக்கிறதுனால உடம்ப பாத்துக்கூடா, என் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லையே, நான் தனியா விட்டுட்டு போறேனே, அவனை யாராவது பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்லாம் வந்து அழற மாதிரி நடிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. ராமச்சந்திரன் ஒரு பக்கம் வீராவை வந்து வாமா நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு கூப்பிடா வீரா வந்துட்டு இல்லை சார் நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு வீரா பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்போ வீரா திடீர்னு நின்று திரும்பி இங்க வா அப்படின்னு கூப்பிட, என்னைய கூப்பிடுற அப்படின்னு கேட்க, உன்னதாண்டா இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதோ வரேன் டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட போய் நிக்கிறாங்க. இங்க பாரு, நான் உன்னை ரிலீஸ் பண்ணி வெளியில கூட்டிட்டு வந்துட்டேன், ஆனா அதுக்காக உன் கூட நான் சேர்ந்து வாழ்வேன் மட்டும் நினைக்காத, அது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கிருந்து போறாங்க. மாறன் விடாம வீரா பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வீடு வரைக்கும் போயிடுவாங்க. ஆனா வீரா அதை பார்க்க மாட்டாங்க. நேரா வீட்டுக்குள்ள போய் நுழையிறாங்க. கண்மணி வந்துட்டு மாறனை பார்த்துட்டு, என்ன அவனை ரிலீஸ் பண்ணி திரும்பவும் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டதுமே தான் வீரா திரும்பி பார்க்கறாங்க. மாறனை பார்த்ததுமே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நேரா வந்து, ஏய் உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன பண்ணாலும் சரி என் மனசு மாறாது, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா கண்மணியும் மாறனை அங்கிருந்து போக சொல்லி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலே வீராவோட அம்மாவும் பிருந்தாவும் அங்க வராங்க. நீங்க இங்கிருந்து போங்க தம்பி அப்படின்னு ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்க கண்மணி வந்து, மா அவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, முதல்ல உள்ள போ அப்படின்னு சொல்லி பிருந்தாவையும் அதட்டுறாங்க. பிருந்தா உள்ள போ அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி ரொம்ப கோவமா பிருந்தாவை பிடிச்சி உள்ள தள்ளுறாங்க. மாறனையும் அங்கிருந்து முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.